அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அறியாமை காலத்தில் வாழ்ந்த மக்களின் பண்புகள். அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்வது பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். நீங்கள் உங்களையே கொலை செய்து கொள்ளாதீர்கள். அல் குர்ஆன் சூரா 4 வசனம் 29. நம் நபிகள் நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவனுக்கு இணை கற்பிப்பதும் மனிதனை கொலை செய்வதும் தாய் தந்தையரை புண்படுத்துவதும் பொய் கூறுவதும் அல்லது பொய் சாட்சியம் சொல்வதும் பாவங்களிலேயே மிக பெரும் பாவங்களாகும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதார நூல் ஸஹீஹ் புகாரி ஷரீஃப் 7871ஆம் ஹதீஸ். நம் அருமை நபிகள் நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முற்காலத்தில் ஒருவருக்கு ஒரு காயம் இருந்தது. இதை தாங்க முடியாமல் அவர் தற்கொலை செய்து கொண்டார். அப்போது அல்லாஹ், என் அடியான் தன் உயிர் விஷயத்தில் அவசரப்பட்டு என்னை முந்திவிட்டான், எனவே அவனுக்கு சொர்க்கத்தை நான் தடுத்து விட்டேன் என கூறினான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதார நூல் ஸஹீஹ் புகாரி ஷரீஃப் 1364ஆம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். அல்லாஹுவின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புனித மிக்கதாக கருதப்படும் மனித உயிரை மார்க்க ரீதியான அனுமதியின்றி கொலை செய்வதானது விழுந்தால் வெளியேற முடியாத நாசப்படு குழிகளில் ஒன்றாகும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் ஸஹீஹ் புகாரி ஷரீஃப் 6863ஆம் ஹதீஸ். இத்தகைய பண்புகள் அறியாமை கால பண்புகளில் ஒன்றாகும்.